ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
400 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு. மகான் ராகவேந்திரரிடம் தன் மனைவி நான் வேண்டுமா இல்லை இறைவன் வேண்டுமா என்னும் கேள்வி விடை கூறாமல் சென்றார். உடனே உயிரை மாய்த்து கொண்டாள் மனைவி. என்ன ஒரு ஆச்சரியமான வரலாறு! மனைவி மக்களை விட அப்படி என்ன சுகம் இருக்கும் அந்த இறைவனிடம்? காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல அந்த இறை ஈர்க்கும் மனம் அவன் வயப்படும்போது காமம் ஏது, பாசம் ஏது, பந்தம் ஏது, பழி ஏது, பற்று ஏது? இன்று உலகம் கொண்டாடுவதால் அவருக்கு திருப்தி இல்லை. அவன் அந்த இறைவனை அடைந்ததே திருப்தி. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? தேனை சுவைப்பதில் என்ன லாபம்? அந்த தேனிலேயே விழுந்து தேனாகிவிட்டால் தான் லாபம். இறைவனை நினைத்து அவனுள்ளே கலந்து அவனாகவே மாற வேண்டும். அதற்கு சான்று நம் மகான் ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.